அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் நவராத்திரியும் எம்ஜிஆரின் நவரத்தினமும் என்ற படங்களை பற்றி சில தகவல்கள். அடுத்து IPLல் CSK வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? அவங்க ஒரு 6 போட்டியில் ஜெயிச்சிருக்கிறாங்க, இன்னும் மீதி இருக்கிற போட்டியில் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன ஒரு ஐடியா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வாருங்கள் வீடியோக்குள். தமிழ் திரையுலகில் இரு துருவங்களாக விளங்கிய எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி, அந்த ரெண்டு பேருமே தத்தம் துறையில் தனித்துவம் பெற்றிருந்தார்கள். சிவாஜி ஒரு வெரைட்டினா எம்ஜிஆர் ஒரு வெரைட்டி. இவருடைய படங்கள், அதாவது சிவாஜியினுடைய உங்களுடைய படங்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும். குடும்ப பாங்கான படங்கள், இது ராஜா போன்ற படங்கள், இப்படி தனித்தனியா இருக்கும் அவருடைய படங்கள். குடும்ப பாசம் அப்படி அவருடைய நடிப்புக்கு ஏற்ற வரையில், நடிப்புக்கு தீனி போடுகிற வகையில் அந்த படங்கள் அவருக்கு அமைந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்தது அவருடைய நடிப்பிற்கு. அதனால் அவரை நடிகர் திலகம் என்று அன்பாக அழைத்தார்கள். அதே நேரத்தில் எம்ஜிஆருடைய படங்கள் புரட்சிகரமான சிந்தனைகளை கொண்டு இருந்தது. மக்கள் மத்தியில் புரட்சி பெற்ற நடிகர் என்ற பெயரை பெற்றார். அதனால் அவர் மக்கள் திலகம் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். அடுத்து அவர்களுடைய படங்களின் தலைப்புகளை பார்த்தீர்கள் என்றால் வியப்பாக இருக்கும், வேடிக்கையாக இருக்கும். இதோ உங்களுக்காக சில படங்கள். எம்ஜிஆர் அரச கட்டளை என்றால் சிவாஜி ஆண்டவன் கட்டளை என்பார். சிவாஜி பச்சை விளக்கு என்றால் எம்ஜிஆர் ஒளி விளக்கு என்பார். எம்ஜிஆர் காவல்காரன் என்றால் சிவாஜி காவல் தெய்வம் என்பார். எம்ஜிஆர் எங்கள் தங்கம் என்றால் சிவாஜி எங்கள் தங்க ராஜா என்பார். சிவாஜி பந்த பாசம் என்றால் எம்ஜிஆர் பாசம் என்பார். சிவாஜி புதிய வானம் என்றால் எம்ஜிஆர் புதிய பூமி என்பார். புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, அந்த பாட்டு எம்ஜிஆர் பாடியிருப்பாரு. அந்த பாட்டுல புதிய பூமி புதிய வானம் ரெண்டு பட தலைப்புகள் இருக்கும். ஆனால் புதிய பூமி எம்ஜிஆர் நடித்த படம், புதிய வானம் சிவாஜி அவர்கள் நடித்த படம். எம்ஜிஆர் என் அண்ணன் என்றால் சிவாஜி என் தம்பி என்பார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் எம்ஜிஆர், ராஜராஜ சோழனாக சிவாஜி. குடியிருந்த கோயில் எம்ஜிஆர், அண்ணன் ஒரு கோவில் சிவாஜி.
தங்கை சிவாஜி, என் தங்கை எம்ஜிஆர். இப்படி இவர்களுடைய படங்களை பார்த்தாலே ஒரு போட்டி போட்டி தலைப்புகளாக இருக்கும். தலைப்புகள் போட்டி போட்டு கொண்டிருந்தாலும் இருவரிடையே ஆரோக்கியமான போட்டியாகத்தான் இருந்தது. தமிழ் சினிமா அப்போது நன்கு வளர்ந்து கொண்டிருந்தது இந்த இருவருடைய படங்களினால். அதே போல்தான் நவராத்திரியும் நவரத்தினமும். நவராத்திரி நவரத்னம் இந்த ரெண்டு படங்களையும் இயக்கிய இயக்குனர் ஒரே ஒருவர் தான். APN என்று அன்பாக அழைக்கப்படும் புகழ்பெற்ற இயக்குனர் AP Nagarajan அவர்கள். 1964ஆம் ஆண்டு சிவாஜியினுடைய 100வது படம் நவராத்திரி என்கிற படத்தை இயக்கினார் AP Nagarajan அவர்கள். 1976ஆம் ஆண்டு எம்ஜிஆருடன் முதன் முதலாக இணைந்து படம் தயாரித்தார் AP Nagarajan. அவருடைய ஆசை, அவருடைய லட்சியம், சிவாஜியை வைத்து பல படங்கள் எடுத்தோம், எம்ஜிஆரை வைத்து ஒரே ஒரு படமாவது இயக்க வேண்டும் என்ற ஆசை 1976 நவரத்னம் மூலம் நிறைவேறியது. நவராத்திரியில் சிவாஜி அவர்கள் 9 விதமான கேரக்டர் வந்து அசத்துவார். கதாநாயகி சாவித்திரி வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து அந்த 9 விதமான சிவாஜியும் சந்திப்பதாக கதை இருக்கும். ஆனால் நவரத்னம் படத்தில் அப்படியே உல்டாவா 9 கதாநாயகிகள் இருப்பார்கள். ஆனால் அந்த 9 கதாநாயகிகளையும் வீட்டை விட்டு வெளியே வந்த எம்ஜிஆர் சந்திப்பார். இதுதான் படம் கதை. நடிகர் திலகத்தின் முதல் படத்தை இயக்கிய APN எம்ஜிஆரோடு தனது கடைசி படத்தை இயக்கினார். எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றுடைய அவருடைய ஆசை லட்சியம் அந்த படத்தோடு நிறைவு பெற்றது. அதன் பிறகு அவர் காலமாகிவிட்டார். எம்ஜிஆரை வைத்து AP Nagarajan அவர்கள் இயக்கிய ஒரே படம்தான் நவரத்தினம். இதுதான் நவராத்திரிக்கும் நவரத்னத்துக்கும் உள்ள ஒரு ஒப்புமை. அடுத்து இப்ப இது நடந்துகிட்டு இருக்கு. எது? IPL season, IPL cricket போட்டி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 12 போட்டிகள் நிறைவு பெற்று விட்டன. நமது CSK Chennai super king அணி, சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரை 6 போட்டிகளில் வென்று 12 புள்ளிகளை பெற்று 4வது இடத்தில் இருக்கிறது. ஆனால் இனி வரும் அனைத்து போட்டிகளில் வென்றால் மட்டுமே CSK play off சுற்றுக்கு தகுதி பெற முடியும். அந்த 4 இடத்துல தக்க வைக்கணும்னா இன்னும் இருக்கிற 3 போட்டிகள் என்று நினைக்கிறேன். அந்த 3 போட்டிகளிலும் CSK கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும்.
அதுக்கு வந்து ஒரு இது இருக்கு. என்னன்னா, பொதுவா நீங்க பாருங்க, CSK விளையாடுறப்பெல்லாம் தோனியை வந்து கிட்டத்தட்ட 16 அல்லது 17 ஓவர்கள்ல தான் கீழே இறக்குறாங்க. அதுக்கப்புறம் இறக்கி என்ன, அவர் நல்லா வந்து அடிக்கிற சிக்ஸரா விளையாடுறாரு, பவுண்டரி தள்ளுறாரு, எல்லாம் பண்றாரு, அவரு வெற்றியை நோக்கி அழைச்சிக்கிட்டு போறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஏன் கடைசியில இறக்குறீங்க என்பதுதான் என் போன்ற கிரிக்கெட் ரசிகர்களுடைய கேள்வி. அவர் வந்து என்னை பொறுத்தவரை இன்னும் எத்தனை பேருக்கு இந்த விஷயம் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, யாராச்சும் அவுட் ஆகி தோனி வரமாட்டாரான்னு தான் ரசிகர்கள் பாக்குறாங்க. அந்த இது காமிக்கிறாங்க பாருங்க, அந்த ஒலி அளவு, அவர் வரும்போது சவுண்டு எவ்வளவு பயங்கரமா போகுது பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்கிறப்ப அவர் ஏன் இப்படி கடைசியில கொண்டாந்து இறக்குறீங்க? அது என்னமோ என்னை பொறுத்தவரை தல தோனியை இறுதி ஓவர்களில் விளையாட விடுவதை விட சற்று முன்பாகவே அவரை விளையாட அனுமதிக்க வேண்டும். குறிப்பாக 15வது ஓவர் நெருங்கும் சமயத்திலாவது அவரை மைதானத்துக்குள் இறக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட கண்டிப்பா அவர் நல்லா விளையாடி அந்த அணி தோல்வி நிலைமையில் இருக்கிறதையும் சரி பண்ணி மீண்டும் அவரை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் தோனி அவர்கள் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் மிக விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.